வணக்கம் நண்பர்களே. அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் அப்படியே மக்களை வாட்டி கொண்டு இருக்கிறது தமிழகத்தில். அப்போ ஒரு நாள் நான் திருச்சி மதுரை திருச்சி ஹை அந்த ஃபோர்வேல காரை ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு பக்கமும் மரங்கள் இல்லை, வெட்ட வெளி. அப்படியே கண்கள்லாம் அந்த வெயில என் கண்ணு குளமாயிருச்சு. முன்னாடி பார்த்தோம்னாக்கா ஏதோ காணல் நீர், மிராஷ் என்று சொல்வார்களே, அப்படி தெரியுது எனக்கு. ஆனா அது ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல சட்டுன்னு மறைஞ்சிருச்சுங்க. துவரங்குறிச்சிக்கு போகும்போது இந்த பக்கம் பெரிய மலை, நிறைய மரங்கள்லாம் இருக்கு, மறைஞ்சிருச்சு. என் மனசுல ஒரு கற்பனை வந்தது, நமது வாழ்க்கை காணல் நீர், கத்திரி வெயிலின் காணல் நீர் போன்று சட்டென்று மறைந்து விடக்கூடியது. நல்ல காரியங்களை செவ்வனே நாம் விரைவாக செய்ய வேண்டும். சுவாமி சித்பவானந்தர் சொல்றாரு, இந்த வாழ்க்கை என்னும் பாதையிலே நாம் வழிப்போக்கர்கள், இதை பயன்படுத்தலாம், பாழ்படுத்தி விடக்கூடாது, இங்கேயே நாம் நின்றுவிடக்கூடாது. இதன் மீது பற்று வைத்து அட்டாச்மெண்ட் இல்லாம நம்ம இருக்கணும். நண்பர்களே, வாழ்க்கை என்னும் சாலையிலே நல்ல வழிப்போக்கர்கள், மக்களின் பிரதிநிதிகள் இருக்கிறார்கள். அவங்களெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நெஞ்சத்துல சந்தோஷம் வருதுங்க. யார் அவங்க? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், பி எஸ் குமாரசாமி ராஜா, கர்ம வீரர் காமராஜர், இவர்களெல்லாம் நல்ல மக்களின் பிரதிநிதிகளாக இருந்தார்கள், மக்களுக்கு சேவை செய்தார்கள். அப்படி நினைக்கும் போது நமது நெஞ்சம் அப்படியே ஃபுல் ஆஃப் ஹாப்பினஸ், சந்தோஷத்தில் இருக்கு. இவர்களெல்லாம் இந்த காணல் நீர் போன்ற வாழ்க்கையை புரிந்து கொண்டு நேர்மையாக மக்களுக்கு பணியாற்றினார்கள். நம்ம எப்பவுமே நினைவில் வச்சுக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான மக்களின் பிரதிநிதிகள் தான். இது மாதிரி நம்ம அதிகாரிகளும் சிலர் இருக்கிறார்கள். வெள்ளைக்காரன் விட்டு சென்றது, the legacy left by the Britishers வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா பெட்டி பவர், அதாவது அதிகாரம், பொறுப்பு கடமைகளை அதிகாரம் என்று நினைக்கிறது. அதனால வரக்கூடிய வரட்டு கௌரவம், போலி கௌரவம், ஜபர்தஸ்து, இது ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா பெட்டி பவர், ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், மதுவை போல மயக்கத்தை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த இதை கெட்டியாக எந்த அதிகாரியும் பிடித்துக் கொண்டிருக்க கூடாது. நேர்மையாக பணியாற்றினால் அவர்களை மக்கள் மறக்க மாட்டார்கள். இப்படி நிறைய மருத்துவர்கள், காவல்துறை அதிகாரிகள், பொறியாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் காணல் நீர் போன்ற இந்த கத்திரி வெயில் போன்ற காணல் நீர் அது விரைவில் மறைந்து போகும். இந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்ட நல்ல வழிப்போக்கர்கள் இந்த வாழ்க்கையிலே. அவர்கள் நமக்கு நல்ல முன் உதாரணங்கள். இதுவே அக்னி நட்சத்திரம், இந்த கத்திரி வெயில் நமக்கு கற்றுத்தரும் பாடம். வாழ்க்கை காணல் நீர் போன்று விரைவில் மறைந்துவிடும். அந்த விரைவில் மறைந்து போகும் இந்த வாழ்க்கையிலே நாம் நேர்மையான வாழ்க்கை வாழ வேண்டும், முன் உதாரணமாக இருக்க வேண்டும். வணக்கம்.